மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து கருப்பு உளுந்து வச்சு சித்ரானா. சித்ரானா எப்படி உண்டாக்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை காமிச்சு தரேன். கருப்பு உளுந்து, முழு கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் உடச்ச உளு கருப்பு உளுந்து இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தனியா, காஷ்மீரி சில்லி ஒரு மூணு, வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்செண்ணெய் வச்சுட்டுருக்கேன். சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சீரகம், தேங்காய் வந்து ஒரு கால் மூடிக்கு தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சுட்டுருக்கேன். இப்போது இது எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது இதை சீஞ்சட்டி வந்து நல்லா சுட்டாச்சு. கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய்யில் பண்ணணும்னா நீங்கள் நெய்யில் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயை விட்டுட்டு இந்த கருப்பு உளுந்தை நல்லா செவக்க வறுத்து எடுத்துன்னுடலாம். நான் இதை வறுத்துட்டு எப்படின்றது நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போ வந்து நல்லா செவந்தாயாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தனியா, வரமிளகா, சீரகம், இது எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். அது இப்போ வந்து நமக்கு பதினெட்டாம் பேருக்கு வரப்போகிறது. அது கலந்த சாதம் வந்து நம்ம வெறும் புளி சாதம், லெமன் தக்காளி சாதம், தேங்காய் சாதம் இப்படியெல்லாம் தான் பண்ணுவோம். ஒரு சேஞ்சுக்கு இந்த கருப்புளுந்து சித்ரானா உண்டாக்கலாம் நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நம்ம வறுத்துக்கணும் நமக்கு. இப்போது இதில் பெருங்காய பொடியை போட்டு விடலாம். இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு கிடைக்கும் நமக்கு. நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் இதோட சேர்த்து கட்டி பெருங்காயம் போட்டு வறுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல வாசனை வருது. இந்த கருப்பு உளுந்தும் தனியாவும் செம்ம வாசனை, ஜீரகமும் போட்டிருக்கோம் இல்லையா, அட்டகாசமான ஒரு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சும்மா ஒரு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா போகிறோம். ரொம்ப வறுக்க வேண்டாம் தேங்காயை. நல்லா இருக்கும் இது சாதத்தில் போட்டு நம்ம கலந்தோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சித்ரானா இது. கருப்புளுந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இந்த இந்த கடாய் சூட்டுக்கே, இந்த சீஞ்சட்டி சூட்டுக்கே இது இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு வறுத்து கிடச்சிடும். இப்போ நான் அடுப்பை அணைக்கிறேன். அணைச்சிட்டு இதெல்லாம் நம்ம வந்து சூடு ஆறின பின்ன இதை ஒரு பவுடராக நம்ம வந்து பொடிச்சுக்கலாம்.
இப்போது நான் அதை வறுத்து வச்சேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இன்னொன்று உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் மறந்துவிட்டேன். புளி புளி வந்து நான் ஒரு லெமன் சைஸுக்கு புளியை எடுத்து அதோடையே சேர்ந்து அந்த சூட்டுலேயே போட்டு நான் எடுத்து இதில் போட்டுருக்கேன். நான் நீங்களும் புளி வச்சுக்கோங்க. இப்போது நான் இதை வந்து கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இதில் இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டுடலாம். கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக பொரிச்சுக்கோங்க. முக்கால் திட்டத்துக்கு பிடிச்சிக்கோங்க நீங்கள். இதுக்கப்புறம் எப்படி செய்யணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது வறுத்த சீஞ்சட்டியே நான் எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்கு வேண்டிட்டு தான். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகை போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கிறது. இதில் கடலைப்பருப்பு நான் ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். வேர்க்கடலை உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை எடுத்துக்கோங்க. நான் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேர்க்கடலை வேண்டாம், முந்திரி பருப்பு ஓகேன்னா அதை போட்டுக்கோங்க தாராளமாக. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் இதில். இப்போது சாதத்துக்கு ஏற்ற உப்பு அதையும் இதில் போ பார்த்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கடலைப்பருப்பு நல்லா செவந்தாயாச்சு. இப்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து ஒரு வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டுடுறேன். இப்போ சாதம் நம்ம நான் ஆற்றுல நீங்கள் என்ன சாதம் வடிக்கிறீங்களோ நல்லா உதிரு உதிராக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாதத்தை நான் இதில் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் சாதம் வடிச்சுக்கோங்க. எல்லா சாதமும் போட்டுட்டு இப்போ மேலாக இன்னும் கொஞ்சம் கூட இந்த பவுடரை போட்டுன்னு விடலாம். எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா இலக்கி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெய் விட்டு நம்ம நல்லா வறுத்துன்னு இருக்கோம். இப்போ வந்து நமக்கு நெய்யை விட்டு வ தாளிப்பு போட்டிருக்கோம்.
நான் இன்னும் கொஞ்சம் கூட அந்த இருக்கிற எல்லா பவுடரையுமே போட்டு விட்றேன். உங்களுக்கு மிச்சம் சப்போஸ் ஆச்சு அப்படின்னாக்கா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் கறியோ வெண்டைக்காய் கறியோ உண்டாக்கும் போது நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் இப்போ நான் கரெக்டாக இருந்தது எனக்கு பவுடர் எல்லாமே எல்லாத்தையுமே நான் இதில் போட்டுடுறேன். நல்லா கம கமன்னு ஒரு கருப்பு உளுந்து வச்சு சித்ரானம். கொஞ்சம் இலக்கி கொடுத்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. நல்லா இலக்கி கொடுத்துன்ட்டு உப்பும் கரெக்டாக இருக்கும். இதோடைய புளிப்பு, உப்பு, காரம், இந்த தனியா, கருப்புளுந்து அதோடைய ஸ்மெல்லு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஒரு சேஞ்ச் இந்த மாதிரி நீங்கள் உண்டாக்குங்கோ. உண்டாக்கிட்டு Ammama's Kitchen இல் கமெண்ட்ஸும் கொடுங்கோ. இன்றைக்கி Ammama's Kitchen இல் கருப்பு உளுந்து சித்ரானம் ரெடியாக இருக்குது. ஆடி மாத நமக்கு ஆடிப்பெருக்கு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இது உண்டாக்கி பாருங்களேன், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரெயினில் போகும்போதோ குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கோ கட்டாயமாக இதை கொடுங்கோ, குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவா. Ammama's Kitchen இல் இன்றைக்கி கருப்புளுந்து சித்ரானா ரெடியாக இருக்குது.